தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் கோயம்பேடு பகுதியில் வாக்கு சேகரித்தார். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கழிவுகளை வைத்து மின்சாரம் தயாரிக்கிற ஒரு யூனிட்டை நான் ஆரம்பித்து வச்சேன் ஹைதராபாத் மார்க்கெட்டில். ஸோ அதை மாதிரி விஞ்ஞானபூர்வமாகவும் இந்த மார்க்கெட் முன்னேறுவதற்கு எனது அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்ற உறுதிப்பாட்டை அவர்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏதோ நான் ஓட்டு வாங்கிட்டு சும்மா எம்பியாவோ பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுக்கு இல்லை. அடிப்படை தேவைகளை, மக்களுக்கான தேவைகளை சரி செய்வதற்காக முயற்சிகளை மேற்கொள்வதற்காகவும் நான் களத்தில் நிற்கிறேன்.
இப்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோட் ஷோ விமர்சிச்சு பேசியிருக்காரு. குறிப்பா டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்கள் சும்மா இங்க வந்துட்டு போறதுனால இங்க எந்த மாற்றமும் வந்துராது அப்படின்னு.
அப்போ அப்படின்னா அவங்க சும்மா இருக்கலாமே, ஏன் அவங்க அதை பற்றி கமெண்ட் பண்ணுறாங்க? மாற்றம் வந்துவிடும் என்பதற்கு பதற்றப்பட்டு தான் திமுகவும் சரி அதிமுகவும் சரி பேசுகிறாங்க. அதை பற்றி மாற்றமே இல்லைன்னு சொன்னால் இவங்க ஏன் அதை பற்றி கவலைப்படணும்? ஆக எங்கள் தலைவர்கள் டெல்லியில் இருக்காங்க. இப்போ நீங்கள் சென்னை தலைநகர்லேருந்து மற்ற மாவட்டத்துக்கு போய் நீங்கள் பிரச்சாரம் செய்யலையா? அது மாதிரி எங்கள் தலைவர்கள் டெல்லியிலேருந்து வராங்க, வந்து தமிழக மக்களுக்கு உதவி செய்கிறார்கள். அது மட்டும் இல்லை, டெல்லியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி பிரதமர் வேட்பாளர். இன்னைக்கு நாங்கள்லாம் பெருமையாக களத்தில் நிற்பதற்கு காரணம் எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் இருக்கிறார். அதே அதிமுகவுக்கு கேட்குற, யார் பிரதமர் வேட்பாளர்? திமுகவுக்கு அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளரும் கிடையாது, முதல்வர் வேட்பாளரும் கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.